படத்துடைய பேர் வந்து சிவா மனசில் புஷ்பா. அரசியல் நிகழ்வுகளை மையமாக வச்சு தான் இந்த படத்தை நம்ம எடுத்திருக்கோம். இன்றைய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை மக்கள்கிட்ட வந்து நடந்துக்கிற முறைகளையெல்லாம் வந்து வெளிப்படுத்தணும். சிவா மனசில் புஷ்பா அப்படின்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, திருச்சி சிவா தான் இருப்பார், அரசியல்வாதிகளுடைய போக்குகள் மாறப்படணும். படத்தை பொறுத்த வரையும் மக்கள்கிட்ட ஒரு மாற்றத்தை உருவாக்கும், நிச்சயமாக அதற்கான மாற்றம் சர்ச்சையை உருவாக்கும்.
அதிமுக எம்பி சசிகலா புஷ்பா ஜெயலலிதா இருந்தபோது மிகவும் சர்ச்சைக்குள்ளான ஒரு மனிதர். அவரோட வாழ்க்கையை திரைப்படமாக எடுக்கக்கூடிய அவசியம் என்ன இருக்குது?
இல்லை, முதல்ல இது சி படத்துடைய பேர் வந்து சிவா மனசில் புஷ்பா. இதை நோக்கி என்ன பண்ணுறாங்க சில பேர் வந்து சசிகலா புஷ்பாவுடைய வாழ்க்கை வரலாறுன்னு ஊடகங்களில் வெளியே வருது. இதை இந்த கதையினுடைய அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ச ஒரு அரசியல் தலைவர்கள் எப்படி இந்த மக்கள்கிட்ட நடந்துக்கணும், ஒரு ஒழுக்கமாக நடந்துக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த கதையினுடைய அம்சமே. இதை சிவா மனசில் புஷ்பானோன்னே ஏதோ ஒரு திருச்சி சிவாவையும் சசிகலா புஷ்பாவும் அப்படின்ற மாதிரி ஒரு நினைப்பில் செய்திகள் பரவலாக வந்துட்டுருக்கு. ஆனால் இது அரசியல் கதை, அரசியல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். சமீபத்தில் நடந்த அரசியல் நிகழ்வுகளை மையமாக வச்சு தான் இந்த படத்தை நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து எந்த அரசியல் தலைவர்களையும் குறித்து எடுக்கக்கூடிய படம் இல்லை.
நான் அரசியல் தலைவர்னு சொல்ல, உங்கள் இதுலேயே இந்த படம் சர்ச்சையாக இருக்குது. சசிகலா புஷ்பா அப்படின்றத வந்து சிவா மனசில் புஷ்பாங்கிற உங்கள் டைட்டிலே வந்து படத்தோட கதை சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் நான் கேட்குறேன், இது சசிகலா புஷ்பாவோட கதையாக? ஒரு அரசியல்வாதி இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்க தான் ரீசெண்டாக வந்து பெரிய சர்ச்சையில் டெல்லி ஏர்போர்ட்டில் சிவாவை அரைஞ்சது அரைஞ்ச ஒரு விஷயத்தில் சிக்கினாங்க.
அதாவது சசிகலா புஷ்பா சிவா அப்படின்றத பொறுத்த வரையும் நீங்கள் வெளியில் ஊடகங்கள் பேசிக்கிற ஒரு விஷயம். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, அரசியல் மையமாக வைத்த சமீப காலத்தினுடைய நிகழ்வுகளை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம் தான் இந்த சசிகலா சொல்லக்கூடிய நபருக்கோ இந்த இதுக்கோ கிடையாது. அரசு ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்களையுமே இதில் சொல்லியிருக்கோம். இன்றைக்கி நடந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கின்ற தமிழக அரசியலுடைய சூழ்நிலையெல்லாம் வச்சு இதில் ஒரு மையமாக கருது கரு ஒன்று எடுத்தோம். அந்த கருவில் வந்து அரசியல் தலைவர்கள்லாம் எப்படி நடைமுறையில் மக்கள்கிட்ட நடந்துக்கணும், பொது வாழ்க்கைக்கு வந்து அவங்க எப்படி தூய்மையாக இருக்கணும், அவங்களுடைய ஒழுக்கமான முறையில் எப்படி நடந்துக்கப்படணும் அப்படின்றத வச்சு தான் வந்து கதையை தவிர நீங்கள் சொல்கிற மாதிரியான விஷயங்கள் அதில் இடம்பெறலை.
இதில் அதிமுக எம்பி சசிகலா புஷ்பா பற்றி படத்தில் எந்த இடத்துலையும் நீங்கள் பேசலை.
அதாவது நான் தான் சொன்னேன்னே, ஏன் சசிகலா புஷ்பாவையும் திருச்சி சிவாவை மட்டுமே மையமாக பேசுகிறீங்க? இன்றைக்கி இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் தலைவர்களுடைய நடந்துக்கூடிய நடைமுறைகள்லாம் இருக்கு இல்லையா, இன்றைக்கி தமிழ் தமிழ் தமிழகத்தில் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகள்லாம் இருக்கு இல்லையா, அதை மையமாக வச்சு தான் அந்த படமே எடுத்திருக்கோம். அதை நீங்கள் படத்தை பார்த்தா தான். இப்போ எனக்கு கூட அவங்க த தரப்பில் வந்து என்னை பற்றி கேட்டாங்க. நான் இப்போ தெளிவாக ஒரு விஷயம் சொன்னேன், படத்தை முதல்ல வந்து பார்க்க சொல்லுங்கள், படத்தை பார்த்துட்டு படத்தில் என்ன தவறு இருக்கோ அந்த தவறை திருத்திக்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோம் அப்படின்னு. கதையை பொறுத்தவரையும் அரசியல் நிகழ்வுகளான கதைகள் தான்.
இன்றைக்கி இருக்கிற அரசியல் தலைவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நாம் நம்ம இந்த படத்தில் வந்து எல்லா அரசியல் தலைவர்களையும் பற்றி பேசியிருக்கீங்களா? எடப்பாடி பழனிசாமி இருக்கார் முதலமைச்சர், ஓபிஎஸ் இருக்கார், ஸ்டாலின் இருக்கார், கல் கருணாநிதி இருக்கார், இவங்க எல்லாத்த பற்றியும் பேசியிருக்கீங்களா? ம யாரை பற்றி பேசியிருக்கீங்க அப்படின்றதான் என்னோடய நேரடியான கொஸ்டின்.
நீங்கள் குறிப்பாக நான் வந்து இவரை பற்றிக்குள்ளாக வச்சு தான் நான் படம் பண்ணலை. சமீப காலத்தில் நடக்கக்கூடிய, திரும்பவும் நான் அந்த விஷயத்தான் சொல்கிறேன், சமீப காலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அரசியல் நிகழ்வுகளை வைத்துத்தான் ஒரு மைய கருவாக தான் அதை பயன்படுத்தியிருக்கோம். அதில் வந்து சினிமாட்டிக்காக என்ன செய்ய முடியுமோ, சினிமா சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எப்படி மக்களுக்கு போய் கொண்டு போய் சேர்க்க முடியுமோன்றதை வச்சு தான். அதனால் இவரை குறிப்பிட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி எடப்பாடி அவர்களோ அல்லது வந்து ஓபிஎஸ்ஐயோ அல்லது ஸ்டாலின் அவர்களையோ நீங்கள் சொன்ன மாதிரி சசிகலா புஷ்பாவையோ அல்லது வந்து திருச்சி சிவாயோ வந்து நம்ம இது பண்ணலை. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுடைய நடந்துக்கிற நடைமுறையெல்லாம் வைத்து தான் ஒரு படமாக நம்ம கொண்டு வந்தால் மக்கள்கிட்ட போய் நம்ம ரீச் பண்ண முடியும், ஒரு மாற்றத்தையும் உருவாக்க முடியும் நம்பிக்கையில் தான் அந்த படத்தை நம்ம இயக்கியிருக்கோம்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா சசிகலா புஷ்பாவும் இல்லை, சிவாவும் இல்லை, அப்புறம் அவங்க தரப்பில் கூப்பிட்டு பேசுனாங்கன்றீங்க. எது எதை எதன் அடிப்படையில் அவங்க
சிவா சிவா மனசில் புஷ்பா அப்படின்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, திருச்சி சிவா தான் இருப்பார். ஏன்னா நம்ம எடுத்திருக்க படத்தினுடைய புகைப்படங்கள்லாம் வெளியே வந்த ஊடகங்களில் வெளியே வந்த ஒன்று என்ன, சிவா அப்படின்னா மனசில் புஷ்பா. சமீபத்தில் அவங்க கூட அந்த சம்ப சம்பவங்கள் நடந்திருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, திருச்சி சிவாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை வெளியில் சொல்கிறாங்க. நம்மளும் பத்திரிகையில் படிச்சிருக்கோம். நான் வந்து அது சம சம்மந்தமாக இவங்க கேட்டால் சிவா மனசில் புஷ்பா. நான் அப்போ திரும்ப ஒரு விஷயம் கேட்டேன், சிவா மனசில் சக்தின்னு ஒரு படம் வந்துச்சு. அப்போ திருச்சி சிவாவுக்கும் யார் அந்த சக்தின்ற ஒரு கேள்வி எழுப்புச்சு இல்லையா? அந்த மாதிரி தான் படத்தை வந்து பார்க்கட்டும். படத்தை பார்த்துட்டு அதில் ஏதாவது அரசியல் தலைவருக்குள்ளே ஏதாவது யாரையும் வந்து புண்படுத்தணுன்ற நோக்கம் அந்த படத்தில் பண்ணலை. மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி வரணும், இந்த அரசியல் தலைவர்களுடைய மா அரசியலுடைய அரசியல்வாதிகளுடைய போக்குகள் மாறப்படணும் அப்படின்றது தான் அந்த கதை கதையில் ரொம்ப சொல்லப்பட்டிருக்கும்.
அப்படி அப்படி இருக்கும்போது இந்த க டைட்டில் கேட்ட பின்ன கேட்டதுக்கப்புறமோ இல்லை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறமோ சசிகலா புஷ்பா தரப்புலேருந்து உங்ககிட்ட பேசப்பட்டதா?
இல்லை, சில அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்கள், நான் பத்திரிகை துறையில் இருக்கிறதுனால அங்கே இருக்கிற நண்பர்கள்லாம் பேசினாங்க, இந்த மாதிரி வந்து அக்காவை பற்றி தான் இந்த கதை அம்சம் அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. நான் சொன்னேன், படத்தை பார்க்க சொல்லுங்கள், பார்த்ததுக்கு பிறகு முடிவு பண்ணட்டும், நீங்களாக ஒரு கற்பனையோடு வர வேண்டாம் அப்படின்னு நம்ம சொன்னோம்.
இது ஒரு அரசியல்வாதி இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்றது எதை முன் முன்னுதாரணப்படுத்தி எது எதன் அடிப்படையில் எடுத்திருக்கிறீங்க?
அதுதான் சொல்கிறேன் நாங்கள். சமீபகால அரசியல் நிகழ்வுகள் நீங்கள் டெய்லி பத்திரிக்கை படிக்கிறோம், டிவி பார்க்குறோம், இந்த ஊடகங்கள் வரக்கூடிய நிகழ்வுகளை தான் வைத்து இந்த மாதிரி ஒரு அரசியல் நம்ம நாட்டில் இவ்வளோ மோசமான சீரழிவில் போயிட்டுருக்கு, இந்த மக்கள் மிக மோசமான அரசியலை சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம். பொதுமக்களை பொறுத்தவரையும் வந்து ஒரு பார்வையாளரை மட்டும் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா பாதிக்கப்படுறது அரசியலால் பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டால் பொதுமக்கள் தான். ஸோ அதனால் நாம் வந்து பல்வேறு காரணங்களை எப்படி வேணாலும் யார் வேணாலும் அதை முடிச்சு போடலாம். என்னை பொறுத்தவரையும் ஒரு வெளிப்படையான நிர்வாகம் எப்படி இருக்கணும், ஒரு அரசியல்வாதிகள் எப்படி நடந்துக்கு நடைமுறையில் இருக்கணும் அப்படின்னு முன்னோர்கள் நம்ம ஒன்றும் புதுசாக சொல்ல போகிறதில்ல. இதுக்கு முன்னாடி இருந்தவர்கள் இருக்காங்க. கக்கன் போன்றவர்கள் இருந்தாங்க, காமராஜர் போன்றவர்கள் இருந்தாங்க, ராஜாஜி போன்றவர்கள் இருந்தாங்க, தந்தை பெரியார் போல இருந்தாங்க, இப்படி பல்வேறு அண்ணா அவர்கள் போல இருந்தாங்க. இவ்வளோ ஒரு ஒருத்தத்தையும் ஒரு கருத்துக்கள் இருக்கும். அண்ணாவுடைய பேச்சு திறமையை பார்க்கலாம், தந்தை பெரியாருடைய புரட்சி போராட்டங்களை பற்றி யோசிக்கலாம். அந்த மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய சம்பவங்கள், ஏன்னா தந்தை பெரியாரை பற்றி படம் எடுத்திருக்காங்க, அம்பேத்கரை பற்றி பற்றி படம் எடுத்திருக்காங்க, காந்தி அவர்களை பற்றி படம் எடுத்திருக்காங்க. அதனால் நம்ம ஒருத்தர் பற்றிக்குள்ளாக இவங்களை வச்சு தான் படம் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. இன்றைக்கி சமீப காலத்தில் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை மட்டுமே மையப்படுத்துகிறோன்றதான் மீண்டும் நான் உங்கள்கிட்ட அதை சொல்லிக்கிறேன்.
இந்த அப்போது இந்த ப இந்த படத்தில் இப்போ சசிகலா புஷ்பா பற்றி எந்த இடத்துலையும் இயக்குனராக நீங்கள் பேசவே இல்லை.
இல்லைங்க, நீங்கள் திரும்ப திரும்ப சசிகலா புஷ்பா அப்படின்றத விட்டுட்டு நீங்கள் வேறு ஏதாவது விஷயம் வாங்க. நீங்கள் நான் நிறைய இந்த படம் இந்த படத்தில் நிறைய சம்பவங்களை சொல்லியிருக்கோம், அதுக்கு விட்டு அது சம்மந்தமாக சொல்லுங்கள்.
என்னென்ன சம்பவம் என்னென்ன சம்பவங்கள் சொல்லியிருக்கீங்க?
இல்லைங்க, அதான் சொன்னேன்னே, படத்தில் நீங்கள் எல்லா கதையும் நான் இங்கே சொல்லிட்டேன்னா மக்கள் பார்க்க மாட்டாங்கல்ல.
இல்லை, அது ஒரு ஒரு இயக்கு ஒரு இயக்குனருக்கு தெரியும் எதை மேற்கோள் காட்டி சொல்லணும், எதை மறைச்சு சொல்லணும்.
கதையுடைய ஒரு ஒட்டுமொத்த
நான் அந்த அடிப்படையில் கேட்குறேன்.
இல்லை சகோதரா, நீங்கள் நினைக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா எப்படியாவது இவர்கிட்டருந்து ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் நான் என்னன்னா அரசியல் நிகழ்வுகளை வச்சு தான் படம் எடுத்திருக்கேன்னு சொல்கிறேன். ஏன்னா க கதையுடைய கருவை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், இதுதான் கதையுடைய கருவு. இந்த கருவில் பேஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கோம். அந்த விஷயம் வெளி படத்தில் விஷுவலாக வரும்போது தான் அதுக்கான ஒரு தாக்கத்தை மக்கள்கிட்ட உருவாக்க முடியும். அதனால் நீங்கள் நான் பல்வேறு கேள்விகள் இருக்குது, அதுக்கு வாங்க.
சுவாதியின் கொலை வழக்கு அப்படின்ற ஒரு படம் உங்களுக்கு தெரியும், அது டைட்டில்லாம் வெளியாகி இப்போ கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி இந்த படம் சசிகலா புஷ்பாவோட கதை இல்லை, திருச்சி சிவாவோட கதை இல்லை அப்படின்னு நீங்கள் மறுத்தாலும், ஒருவேளை அவங்க படம் பார்க்குற சூழல், இங்கே இருக்கிற பிரபலங்கள் படம் பார்க்குற சூழல் வந்து அவங்க இந்த டைட்டிலை மாற்றிக்கணும் இல்லை கதையை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு உங்ககிட்ட ஒரு டிமாண்ட் வச்சாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
முதல்ல படத்தை பார்க்கட்டும். படத்தில் வந்து இவங்க க ஏன்னா நீங்கள் டைட்டில் வச்சுட்டே ஒரு படத்தை ஒரு கதையை சொல்லிட முடியாது. கதையில் வந்து பல்வேறு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் நிகழ்வு மட்டுமல்ல, சென்டிமெண்ட்டான ஒரு குடும்ப சூழ்நிலையை பற்றி சொல்லியிருக்கோம். அதில் ஒரு குடும்பத்தில் ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய உறவுகள் வந்து எப்படி இருக்கணும், பலப்படுத்தணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கோம். ஒரு அரசியல் தலைவர் வந்து எப்படி குடும்பத்தோட இணக்கம் இல்லாமல் இருக்கிறான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கோம். அதனால் கதையை எந்த அரசியல் தலைவராகனா அவங்கவுங்க மனசில் அவங்க கற்பனையில் பண்ணிக்கிட்டாங்கன்னா அது நம்ம ஒரு பொறுப்பு இல்லை. வந்து படத்தை பார்க்கட்டும், பார்த்துட்டு அதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் அதை நாம் வந்து சொல்லுவோம், எடுத்து சொல்லுவோம்.
அரசியல் மாற்றம் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாலும் இந்த படம் வெளிவரும் போது தமிழக அரசியலில் மிகப்பெரிய சர்ச்சை கிளம்ப வாய்ப்பு இருக்கா?
ஒரு யாரையோ ஒருத்தர் பாதிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. எந்த கதையை எடுத்தீங்கனாலும் இப்போ நான் வந்து என் குடும்பத்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு கதையாக நான் சொல்லியிருக்கேன்னா கூட ஏதோ ஒரு நோக்கம், ஒரு மனசில் வந்து ஒரு பாதிப்பு ஏற்படும். அந்த மாதிரி சில அரசியல்வாதிகளுக்கு அது நான் கற்பனையாக சொல்லியிருந்தாலும் கூட அவங்க நிகழ்காலங்களை வந்து பார்த்திங்கன்னா நடந்த சம்பவங்களை தான் தான் அப்படின்னு அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கு ஒன்றும் நம்ம பொறுப்பேற்றுக்க முடியாது. எல்லா அரசியல் தலைவர்களும், அரசியல் தலைவர்கள் மட்டுமல்ல, எல்லா அதிகாரிகளாக இருந்தாலும் சரி. ஏன்னா இதில் நான் ஐஏஎஸ் அதி ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸை பற்றி தான் சொல்லியிருக்கேன். இதில் அவங்க இதில் என்ன மாதிரி சிக்கல்லாம் மாட்டுறாங்க, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து அரசியல்வாதிகளுக்கு அவங்களுக்குள்ள உறவுகள் என்ன அப்படின்ற விஷயங்களையும் வெளிப்படுத்தியிருக்கோம்.
இல்லை, அரசியல்வாதிகள் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பிரச்சனையை அணுகும் போதே அதிகாரிகள் எப்படி இருக்கணும், இந்த அதிகார வர்க்கம் எப்படி இருக்கணும், தா ஒரு ஒரு அரசியல்வாதியை சுற்றி எத்தனை அதிகாரிகள் பணி செய்கிறாங்க, அவங்களோட கேரக்டர்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படின்ற பட்சத்தில் ஒரு அரசியல் சர்ச்சையை வந்து இந்த படம் உண்டு பண்ணுமா அப்படின்றது தான் என்னோடய கேள்வி.
ஒரு நிச்சயமாக அதற்கான மாற்றம், அது என்ன சொல்கிறதுன்னா அந்த சர்ச்சையை உருவாக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஏதோ ஒருத்தருடைய மனசில் தான் தான் தன்னை பற்றி தான் வந்து சொல்லியிருக்காரோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் ஏற்படலாம். அது வந்து பிரச்சனை வர்றதுக்குன்னு தயாராக இருக்கும், வரும் வரும் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்மளும் தயாராக இருக்கும். ஏன்னா இது எல்லாத்தையுமே வந்து நான் கற்பனையில் தான் சொல்லணும் அப்படின்னா நான் ஒன்றும் கடவுள் கிடையாது. ஏதாவது ஒரு விஷயம் படிக்கிறத வச்சோ பார்க்குறத வச்சோ தான் நம்ம வந்து சொல்ல முடியும்.
இல்லை, இப்போ நம்ம அரசியல் படங்களை பற்றி பேசும்போது உலக அளவில் சார்லி சாப்ளின் ஹிட்லரை கலாய்க்கும் போது ஹிட்லர் கோவப்படுறாரு, அது அது அவரோட உரிமைன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி இந்த படம் ஒரு ஒரு அரசியல்வாதியை கோபப்படுத்தும் அப்படின்னா அந்த அரசியல்வாதி யார் அப்படின்றதான் என்னோட கேள்வி.
நீங்கள் அந்த கதையை பாருங்கள். நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, உங்கள் பத்திரிகையாளருக்குன்னு கண்டிப்பாக நான் வந்து தேட்டரில் உங்களுக்காக கூப்பிட போகிறேன். நீங்கள் படம் பார்க்க போகிறீங்க. அதுக்கு பிறகு நீங்கள் யாரையெல்லாம் கற்பனை பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை எல்லாத்தையும் வெளிப்படுத்துங்க. இப்போ வரையும் நான் வந்து இப்படி தான் என்னுடைய கதை அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஒரு ஒரு இயக்குனர் ஸ்டோரியோட பிளாட் ப்ளஸ் கதையோட டைட்டில், இது ரெண்டுமே ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு படுத்தி தான் வைப்பாங்க. இறுதியாக சிவா மனசில் புஷ்பா இந்த பெயர் காரணம் மட்டும் எனக்கு சொல்லுங்கள்.
இல்லைங்க, அந்த கதாபாத்திரத்துடைய கதாநாயகனுடைய பெயர் வந்து சிவா, கதாநாயகனுடைய பெயர் வந்து புஷ்பா. ஸோ அந்த நிகழ்வு வச்சு தான் சொல்லியிருக்கோம். நீங்கள் திரும்பவும் அந்த இடத்த நீங்கள் பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இல்லாத ஒன்று எப்படி நான் எப்படி சொல்ல முடியும்னு தான் தெரியல எனக்கு. அதுதான் கதாநாயகனுடைய பேரும் கதாநாயகியுடைய பேரும் தான் வச்சு தான் நம்ம எப்படி நீங்கள் சிவா மனசில் சக்தின்னு ஒரு படத்தில் எப்படி கதாநாயகனுடைய பேரும் கதாநாயகியுடைய பேரும் வச்சாங்களோ அதே போல் தான் இதையும் வச்சுருக்கோம். இதுலேயும் காதல் இருக்குது, இதுலேயும் வந்து காமெடி இருக்குது, இதுலேயும் வந்து மக்கள்கிட்ட வந்து ரசிக்கக்கூடிய ஒரு தன்மையோடு தான் அந்த படத்தை நம்ம இயக்கியிருக்கோம்.